Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வெள்ள நீரில் சூழ்ந்த ஊரப்பாக்கம் ஆயிரக்கணக்கான குடியிருப்பு வாசிகள் அவதி. ஒவ்வொரு ஆண்டும் இதே நிலை தொடர்வதாக பொதுமக்கள் வேதனை. தமிழகத்தை அச்சுறுத்திய புயல் நேற்று கரையை கடந்த நிலையில் செங்கல்பட்டில் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்கிறது. இதேபோன்று சென்னை புறநகர் பகுதியாக இருக்கக்கூடிய கூடுவாஞ்சேரி, ஊரப்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்ததால் முக்கிய ஏரிகள் நிரம்பின. ஏரிகளில் இருந்து வெளியேறிய நீர் செல்வதற்கு முறையான வடிகால் வசதிகள் செய்யப்படாததால் குடியிருப்பு பகுதிகளில் தண்ணீர் புகுந்ததால் பொதுமக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் செங்கல்பட்டு மாவட்டத்திற்குட்பட்ட கூடுவாஞ்சேரி பகுதியில் ஏராளமான குடியிருப்பு பகுதிகள் உள்ளன. இந்த பகுதியில் சுமார் நான்காயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்பு பகுதிகள் உள்ளன. இந்த நிலையில் ஊரப்பாக்கம் பகுதியில் மழைநீர் புகுந்துள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. ஊரப்பாக்கம் பகுதிக்குட்பட்ட ஜெகதீஷ் நகர், முத்துமாரியம்மன் தெரு, அம்பேத்கர் தெரு உள்ளிட்ட பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்து பெருக்கெடுத்து ஓடுகின்றன. இப்பகுதியில் இருக்கும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடியிருப்பு பகுதிகள் முழுவதும் வெள்ள நீரால் சூழ்ந்து காட்சியளிக்கின்றன. ஒவ்வொரு ஆண்டும் இந்த பகுதியில் வெள்ள நீர் வருவது தொடர்கதையாக இருப்பதாகவும் முறையான வடிகால் வசதி ஏற்படுத்தி தராததால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
என் பேர் ஃப்ராங்க்லின். இங்கே கடந்த இருபது வருஷமாக இப்படி தான் இருக்குது நிலமை. யாரும் இன்னும் வந்து எது எதுவும் நடவடிக்கை எடுக்கல. ஒவ்வொரு மழைக்கும் நாங்கள் இதை தான் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நேற்று காலைல ஒம்பது மணிக்கு போன கரண்ட்டு இன்னும் வரவே இல்லை. ஸோ இதுதான் எப்பவுமே எந்த மழை வந்தாலும் உங்களுக்கு இதுதான் நிலமை.
வேற எதனா அதிகாரி வந்து பார்த்தாங்களா?
இல்லை, இது வரைக்கும் யாரும் இன்னும் வந்து பார்க்கல.
இது வரைக்கும் கவுன்சிலர் வந்து பார்த்தாரா?
யாரும் இன்னும் பார்க்கல. இல்லை, யாரும் இன்னும் பார்க்கல.
யாருமே இது வரைக்கும் வரல.
இன்னும் பார்க்கல,
நேற்று காலைல போன கரண்ட்டு இது வரைக்கும்.
இன்னும் வரல.
நீங்க இப்போ முட்டி அளவு தண்ணியில போறீங்க.
ஆக்சுவலாக என்னோட வீடு வந்து ரெண்டாவது ஸ்ட்ரீட்டில் இருக்குது. எங்கள் அம்மா வீட்டுக்கு பால் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கேன். பால் கூட வர முடியாது. எந்த வண்டியும் உங்களுக்கு உள்ள வர முடியாது எப்பவுமே.
உங்களுக்கோசரம் தானே வரோம்.